பாம்பு கடிச்சு செத்தவனை காட்டிலும் கொசு கடிச்சு செத்தவன் அதிகம். இன்னைக்கு இளைஞர் நினைப்பாங்க, பாம்பு ஐயோ நான் ஒன்றும் விபச்சாரம் பண்ணல, நான் ஒன்றும் குடிக்கல, நான் ஒன்றும் அந்த மாதிரி பெரிய பெரிய தப்புலாம் பண்ணல, ஆனா நான் குறை சொல்லுவேன், ஆனா நான் குறை சொல்லுவேன், ஆனா நான் பொய் சொல்லுவேன், மீதி எல்லாம் பண்ணுவேன், ஆனா நான் என்ன பண்ணல, அவனை மாதிரி நான் குடிக்கல, அவங்கள மாதிரி நான் என்ன பண்ணல, அந்த பெரிய விபச்சாரம் என்ற பாவம்லாம் பண்ணல, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? அதுக்கு தான் சொன்னேன், பாம்பு கடிச்சு செத்தவனை காட்டிலும். சிஸ்டர் எங்க இருக்கிறீங்க? பிரதர் எங்க பிரதர் இருக்கிறீங்க? ரைட்ல கட் பண்ணி லெப்ட்ல வந்துட்டு இருக்கிறேன் பாஸ்டர், அது பக்கத்துல வந்துட்டேன் பாஸ்டர். நீ அப்பதான் வீட்டை விட்டு ஐயா சின்ன பொய் இல்ல, சின்ன பொய். அதுக்கு தான் சொன்னேன், கொசு கடிச்சு டெங்கு மலேரியாவில் வந்து செத்து போனவன் அதிகம், பாம்பு கடிச்சு விஷத்துல செத்தவங்க கூட கம்மி தான். ஐயா பாம்பு கடிச்சவனை கூட எப்படியா காப்பாத்திடலாம் போலுக்கு, இன்னைக்கு டெங்கு கடிச்சவனை தான் காப்பாற்ற முடியும். நீ நினைச்சிட்டு இருக்க கொசு தான் சின்ன சின்ன பெருமை, சின்ன மேட்டிமை, ஐயா உன் வாழ்க்கையை அழிச்சிரும்.